பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் லைவ்ல கவ கவ கவன்னு வாங்க. போகிற போக்கில் எட்டி பார்த்துட்டு போயிடாதீங்க. லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? நான் டீ சாப்பிட்டேன், டீ குடிச்சிட்டேன். டீ சாப்பிட்டு தான் ஒரு 10 நிமிஷம் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கேன். வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கோ வாங்கோ, லைவுக்கு வாங்கோ. காலையில் கொஞ்ச நேரம் லைவ் போட்டேன், யாரும் வரல. ஒரு 2 பேர் வந்தாங்க, அப்புறம் திருப்பி போயிட்டாங்க. அப்படி பண்ணாங்க. அந்த மாதிரியே இப்பயும் பண்ணிங்கன்னா ஒரு சும்மா ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் பார்ப்பேன். யாருமே வரலைன்னா லைவ்லேருந்து நான் வெளியில் போயிடுவேன். சொல்லிவிட்டேன், அப்படித்தேன். வாங்கோ வாங்கோ, லைவுக்கு வாங்கோ. என்னது இது? யாரையுமே காணோம், யாரையுமே காணவில்லையே. வாங்கோ மக்களே, மக்களே வாங்க, மக்களே வாங்க, லைவுக்கு வாங்க. யாருமே எட்டி பார்க்கலையே. வாங்க, உங்க எல்லார்கிட்டையும் பேசணும்னு தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் லைவுக்கு வரமாட்டேங்கிறீங்க? வாங்கோ. யாரும் வரவில்லையா லைவுக்கு? சரி, இப்போ லைவு போட்டு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு இன்னொரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் பார்த்துட்டு வெளியில் போயிடுவேன். சந்தனத்தை பூசவா, ஆடி மாதமே முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் காற்று மட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. இப்படி காற்று அடித்தா எப்படி மழை வரும்? செம்ம காற்று.
யாருமே வரல. சரி, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் என்னோடய லைவ் வந்து முடிச்சுக்கிறேன்.